அம்மாவாசை கும் இருட்டு, பறவைகளும் பூச்சிகளும் சத்தம் போடுற இரவு நேரம் மணி 10 ஆகி இருந்துச்சு. ஒரே ஒரு பெண் அப்போ அந்த பேருந்துல இருந்து இறங்குறா. அங்க ஒரே ஒரு தெருவிளக்கு மட்டும்தான், அதுவும் அந்த பேருந்து நிறுத்தத்துல மட்டும்தான். அதுக்கப்புறம் ஊருக்குள்ள கொஞ்ச தூரம் நடந்து போனா இன்னொரு ஒரு தெருவிளக்கு ஆரம்பிக்கும். அந்த பெண்ணுக்கோ ஊர் வழியா நடந்து போனா அவ வீட்டுக்கு போய் சேர 40 நிமிஷம் ஆகும். ஆனா அங்கேருந்து குறுக்கு வழியில போனா வெறும் 20 நிமிஷத்துல அவ வீட்டுக்கு போயிடலாம். ஆனா அது ஒன்றும் சுலபம் கிடையாது. பனங்காட்டு வழியா போகணுங்கிறது ரொம்ப பயமுறுத்துற வழி, அதுவும் அமாவாசை அன்னைக்கு. நேரம் அதிகமானதால அவளுக்கு அவ அம்மா ஃபோன் போட்டுட்டே இருக்கா. ஃபோனை அட்டன் பண்ணிட்டு இதோ வந்துடுறேம்மான்னு சொல்லிட்டு அவ குறுக்கு வழியா நடக்கலான்னு சொல்லி மொபைலை டார்ச் ஆன் பண்ணிட்டு குறுக்கு வழியா பனங்காட்டு வழியில இறங்குறா. பனங்காட்டுல கொஞ்ச தூரம் நடந்து போயிருப்பா. ஒரு சத்தம் கேக்குது. சரி, திரும்பி பார்க்காம முன்னாடியே நடந்து போயிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தைரியமா மனசுல தெம்ப வர வச்சுட்டு நடந்து போறா. சத்தம் பக்கத்துல வர மாதிரியே கேக்குது. இருந்தாலும் இவளுக்கு ஒரு கிளி அடி வயித்துல அப்படியே கலக்குது. சாமியை கும்பிட்டுட்டு அவ அம்மா ஆச்சி பாட்டி சொன்ன கதையெல்லாம் அவளுக்கு ஞாபகம் வருது. சரி, இதுக்கு மேலேயும் திரும்பி பார்க்காம ஒரே ஓட்டமா ஓடிடுமா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே அந்த பனங்காட்டுல இருந்து ஓடி போய் வயக்காட்டுல போய் நிக்கிறா. திரும்பி பார்க்காம வேகமா நடந்து அவ வீட்டுக்கு போய் சேர்றா. வீட்டுக்கு போய் அக்கடான்னு உட்கார்றா ஆதிகி. ஆமா, அந்த பெண்ணோட பேர் தான் ஆதிகி. அவங்க வீட்டுல ரேடியோல வா அருகில் வா அப்படின்னு ஒரு பழைய பாட்டு ஓடிட்டு இருக்கு. இவளுக்கு சூழ்நிலைக்கு ஏத்த பாட்டுன்னு நினைச்சு சந்தோஷப்படவா இல்ல தனக்கு ஏற்பட்ட பீதியை நினைச்சு வருத்தப்படவான்னு தெரியாம அமைதியா உட்கார்ந்திருந்தா. உள்ள ஆதகியோட அம்மா வெளியே வந்து, ஏண்டி பனங்காட்டு வழியா தானே வந்த, சொல்லியிருந்தா நான் வயக்காட்டுல வந்து நின்னு இருப்பேன்ல, அதானே நீ எப்ப சொல்லுவ, சொல்ல மாட்டியே. சரி, இன்னைக்கு எதுக்கு இவ்வளவு நேரம் ஆச்சு, எப்போதும் 8 மணிக்கே வர்றவா நீ, இன்னைக்கு இவ்வளோ நேரம் கழிச்சு இம்புட்டு நேரமா வந்து இங்க வந்து உட்காந்துருக்க, வா வா கையையும் மூஞ்சையும் கழுவிட்டு வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா உள்ள போகவும் பக்கத்து வீட்டிலேருந்து கவிதா அக்கா வெளியே வந்து ஆதகிக்கிட்ட நிற்கிறா. என்ன ஆதகி எப்படி இருக்கேன், இப்பதான் வந்த போல வேலை முடிச்சுட்டு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சே, எப்பா சை 10 மணி ஆயிடுச்சு என்னம்மா? நானும் இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கேன், பசங்க தூங்கிட்டாங்க, மாமியார் இப்போதான் ஒரு பார்சல் தந்தா, உன் பேருக்கு ஏதோ பார்சல் மத்தியானம் வந்துச்சான், இந்தாம்மா அப்படின்னு சொல்லி கவிதா பார்சலை கொடுத்துட்டு அவ வீட்டுக்கு போயிட்டா. உள்ளே இருந்து சுப்பு அந்த பார்சலை வாங்கி பார்த்துட்டு, சுப்பு வேற யாரும் இல்லை, ஆதிகியோட தங்கச்சி, அந்த பார்சலை வாங்கி பார்த்துட்டு, எவ்ள பார்சல் ரொம்ப கனமாக இருக்கு, உன் ஃப்ரெண்டு உள்ளே வேற ஏதாச்சும் வச்சு ப்ராங்க் பண்ணுறதுக்காக அனுப்பியிருப்பாளோ, வெளியே வேற பாரேன், டூ அட்ரஸ் மட்டும்தான் இருக்குது, ஃப்ரம் அட்ரஸ் இல்லை, நல்லா விளையாட்டு காமிக்கிறதுக்காக அனுப்பியிருக்கா ஹேமா. திறந்து பார்க்கலாமா? உள்ளே ஏதாவது கடிகாரம், கப்பன் சாசர் செட்டு, சேலை, சுடிதார் அப்படின்னு ஏதாவது இருக்க போகுது, ஆசையாக இருக்குடி, வாடி இப்போவே திறந்து பார்க்கலான்னு சொல்கிறா. இவா திறந்து பார்க்காம சாப்பிட்டு முடிக்கலாம், அதுக்கப்புறம் வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு முதல்ல ரெண்டு பேருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு மெதுவாக மச்சியில் போய் உட்கார்றாங்க. அவங்க அம்மா கீழே, சீக்கிரம் கீழே வாங்கடி, பேசி முடிச்சுட்டு நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அவங்க அம்மா தூங்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மேலே மச்சிக்கு போனவங்க மெதுவாக பார்சலை திறக்கலான்னு பார்சல் பக்கத்தில் போய் உட்கார்றாங்க. திறக்கிறாங்க. திறந்த உடனே ஒரே வவ்வாலா பறக்கவும் ரெண்டு பேரும் அலறி அடிச்சுட்டு சத்தம் ஓன்னு போட்டுட்டு ஒரு ஓரமாக போய் நிற்கிறாங்க. கீழே அவங்க அம்மாவுக்கு சத்தம் கேட்டுட்டு அவங்க அம்மா வெளியே வந்து, அடியே நீங்கள் ரெண்டு பேரும் தூங்க வரீங்களா என்ன? என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க? மற்றவங்க தூங்க வேண்டாமா? கீழே வாங்கடி சட்டுப்புட்டுன்னு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு உள்ளே போகிறாங்க. இதை கேட்ட ஆதிகி இதோ வர்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த பார்சல் பக்கத்தில் போகிறாங்க. மெதுவாக பார்சல் பக்கத்தில் உட்காந்து அந்த பறந்த வவ்வாலாம் நெஜ வவ்வாலா என்னன்னு பார்க்குறாங்க. தொட்டு பார்க்கும்போது அது ஒரு அட்டை வவ்வால்னு தெரியுது. ஆமாம், பார்சல் திறந்த உடனே அது பறக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுருட்டி மடித்து அதில் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்காங்க. அது திறந்த உடனே பறந்து இவங்களுக்கு ஒரு பீதியை கிளப்பியிருக்கு. சரி, இன்னும் உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. அதுக்குள்ள ஒரு பரமபத போர்டும் ஒரு செஸ் போர்டும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு போர்டு இருந்துச்சு. அது 4 மடிப்பாக மடிச்சு வச்சுருந்தாங்க. அதை எடுத்து பார்த்த சுப்புவும் ஆதிகையும், என்னடி ஒரு செஸ் போர்டும் பரமபதம் விளையாடுற கேம் போர்டாக இருக்க, இது எதுக்கு அவ அனுப்பியிருப்பா அப்படின்னு ரெண்டு பேருமே யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது சுப்பு, ஆமாம் நான் கூட வேற ஏதோ கிஃப்டோன்னு நினச்சி பயந்து வந்தேன், பார்த்தா இம்புட்டு தானா, சரி ஃபோன் பண்ணால் சொல்லிடு, வவ்வாலை பார்த்து பயந்தேன்னு சொல்லிடு, நான் தூங்க போகிறேன்ப்பா, எனக்கு காலையில் ஸ்கூல் இருக்குப்பா, நீ வரதா இருந்தா வா, வராட்டி போ, இந்தா உன் ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஃபோனை கொடுத்துட்டு கீழே போனான். ஆதிகி அந்த பார்சலை ஒரு ஓரமாக வச்சுட்டு தன்னோட ஃபோனை எடுத்துட்டு மச்சியிலேருந்து கீழே இறங்குறா. கீழே இறங்கும்போது ஃபோன் வருது. ஆதிகி ஹேமா தான் ஃபோன் பண்ணுவாளா இருக்கும்னு நினச்சிட்டு ஆசையாக பார்க்குறா. ஆனால் வந்ததோ அன்னோன் நம்பர். சரி இப்போ யாரா இருக்கும்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணுறா. பண்ணும்போது எதிர்முனையில் பேசினவங்க, ஹலோ, கோட்டையில இருந்து பேசுகிறோம்மா, உனக்கு நாங்கள் அனுப்பின பார்சல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி, உன் கணக்கு வழக்க தீக்கணும்ல, வட்டியும் முதலா உனக்கு திருப்பி கொடுக்கணும்ல, அதுக்கு நீ ரெடியாக இருந்துக்கோ சரியா, கோட்டையில் சந்திக்கலாம் நம்ம எல்லாரும் அப்படின்னு சொல்லி காலை கட் பண்ணுறாங்க.
கேட்டுட்டு இவளுக்கு ஹேமா தான் இந்த மாதிரி பண்ணுவாளா இருக்கும்னு நினச்சிக்கிட்டே அவ ஒரு வித குழப்பத்திலே கீழே வந்து படுக்க வர்றா. கீழே வந்து படுக்கவும் செய்றா. மறுநாள் காலையில அவங்க அம்மா ரெண்டு பேரையும் எழுப்புறாங்க. சுப்புவையும் ஆதிகையும் அதட்டி எழுப்பும்போது, எடி கிளம்புங்கடி, ஸ்கூலுக்கும் வேலைக்கும் நேரம் ஆகலையா, கிளம்பி ரெடியாக பாருங்க, போங்க போங்க, எல்லா வேலையும் எனக்கு முடிஞ்சிட்டு நானும் வேலைக்கு போகணும்ல, எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அதட்டவும் ரெண்டு பேரும் எழும்பி கிளம்பி பஸ்ஸு பிடிக்க பஸ் ஸ்டாப்புக்கு போகிறாங்க. பஸ் ஸ்டாப்புக்கு போன உடனே சுப்பு சொல்கிற, ஏ ஆதகி, நேற்று நம்ம ஒரு பார்சல் பார்த்தோம்ல, அது ஒரு ஓரமாக எடுத்து வச்சியா வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லவும் ஆதகி, அச்சச்சோ மறந்துட்டேனடி, எடுத்து வைக்கலையே அப்படின்னு சொன்ன உடனே சுப்பு சொல்கிற, போச்சு போ, இன்னைக்கு அம்மா வேற பீடி இலையை கடைக்கு கொடுத்துட்டு புது இலை வாங்கிட்டு வர போவா, பீடி சுத்துறதுக்கு மேலே தான் போய் உட்காருவா சாயங்காலம், அவ பார்க்க போறா, ஏதாவது கேட்க போறா, போ போ, நீ சொல்லிட்டேன்னா அவ்வளோதான், உன்னையே அவ பயமுறுத்தி வச்சிருவா, நீ இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி முடிக்கும். சரி வேலைக்கு முடிச்சுட்டு வந்து பார்த்துக்கலாம் நம்ம, அப்போ போய் மேலே மச்சியில் இருக்கா இல்லையான்னு போய் செக் பண்ணிடலாம் சரியா, எங்கே போயிட போகுது, நம்ம வீட்டுக்கு யார் வர போறா, அங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஆதிகையும் சுப்புவும் பஸ்ல ஏறி அவங்க அவங்க வேலையை பார்க்க போறாங்க. அத்தியாயம் 2, ஜவுளி கடை. ஆமாம், ஆதிகி ஜவுளி கடையில் பட்டு புடவை பிரிவில் சேல்ஸ் கேர்ளாக வேலை பார்க்குறா. அவள் வீடும் கடையும் ரொம்ப தூரம். அதனால சீக்கிரம் காலையிலே வந்து அந்த கடையில் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பட்டு புடவை ஸ்டாக்ல புதுசாக வந்த சேலையை எடுத்து பொம்மைக்கு சுற்றி விட்டுட்டு சாமி படங்களுக்கெல்லாம் மாலை போட்டு பூஜைக்கு ரெடியாக வைக்கணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு சேல்ஸ் செக்ஷனுக்கு வரும்போது மணி சரியாக 9:30 ஆகியிருக்கும். அப்புறம் கொண்டு வந்த காலை டிஃபனை சாப்பிட்டுட்டு வேலை பார்க்க ஆரம்பிக்கணும். அவங்க கடையில் காலையில் 10:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும், அப்புறம் 1 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கட்டாயம் யாரும் ஃபோன் யூஸ் பண்ணவே கூடாது. அப்போ காலையில் 10 மணி தான் அப்படிங்கிறதால ஆதிகி அவளோட ஃபோனை எடுத்து ஹேமாவுக்கு ஃபோன் பண்ணி பார்சலை கேட்கலான்னு நினச்சிட்டு இருக்கப்போ திரும்படியும் ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து ஃபோன் வந்துச்சு. திரும்பவும் அன்னோன் நம்பர்கிட்டேருந்து ஃபோன் வந்ததை பார்த்து பயந்து ஆதிகி அட்டன் பண்ணாமல் அதை கட் பண்ணிடுறா. இதை பக்கத்துலேருந்து பார்த்த பிந்து, என்னடி ஃபோன் வந்துச்சு அட்டன் பண்ணவே இல்லை, கட் பண்ணிட்ட, நம்பராக வேற இருக்கு, உனக்கு ஏற்கனவே இந்த நம்பரை தெரியுமா, இல்லை யார்ட்டையாவது இந்த மாதிரி பேசியிருக்காங்களா அப்படின்னு கேட்கவும், எல்லாம் உனக்கு விவரமாக சாப்பிடும்போது சொல்கிறேன் பிந்து, இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிக்கவும் வெளியே ஒரு ஜீப் சர்ருன்னு வந்து நிற்குது. இதை பார்த்த பிந்து, ஜீப் வருதே, அதுவும் போலீஸ் ஜீப்பாக இருக்கே, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி வெளியே போய் பார்க்க போகிறேன். ஆனால் ஆதிகிக்கு அந்த ஃபோன் கால் அவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே மண்டைக்குள்ளே ஓடுனனால அவள் போய் பார்க்கல, அங்கே தான் உட்காந்துருந்தா. பிந்து கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்த ஏஎம் கிட்ட போய் விசாரிக்கிறா. சார், என்ன சார் பிரச்சனை, எதுக்கு போலீஸ்லாம் நம்ம கடைக்கு வந்திருக்கு, யாராவது தப்பு பண்ணிட்டாங்களா என்ன, யாரை பிடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு கேட்கவும் அங்கே இருக்கிற ஏஎம் சொல்கிறாரு, தெரியலம்மா, யாரை பிடிக்கலாம் வரல, விசாரிக்கணும்னு சொல்லி வந்திருக்காங்க. அதுவும் நம்ம கடையில் ஒருத்தவங்கள விசாரிக்கணுமா. மேனேஜர் அவங்க கிட்ட கேட்டுட்ருக்காரு. அவர் எல்லாத்தையும் விசாரிச்சதுக்கு அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் போய் வேலையை பாருங்க, போங்க போங்க, வந்தால் திட்ட போகிறாரு அப்படின்னு சொல்லி ஏஎம் எல்லாரையும் அவங்கவுங்க டேபிளுக்கு அனுப்புகிறாரு. அவங்க எல்லாரும் போன உடனே மேனேஜர் உள்ளே வந்து நேராக ஆதகி பக்கத்தில் வர்றாரு. ஆதகி அப்படின்னு கூப்பிட்டு, இந்த பாருமா, இந்த போலீஸ் உன்னை ஏதோ விசாரிக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. நீ என்ன பண்ணு, மேலே நம்மளோட 5வது ஃப்ளோரில் மீட்டிங் ஹால் இருக்குல்ல, அங்கே போய் வெயிட் பண்ணு, அவர் மேலே வருவார், சரியாம்மா? இந்த ஏரியா இன்ஸ்பெக்டரும் சப் இன்ஸ்பெக்டருமா, ஆனால் இன்ஸ்பெக்டர் வெளியே ஏதோ வேலையாக போயிருக்கனால சப் இன்ஸ்பெக்டர் தான் இப்போ இங்கே நிற்கிறாரு. இப்போ கொஞ்ச நேரத்தில் அவர் மேலே வந்துடுவார், நீ கொஞ்சம் மேலே போய் நில்லுமா, அவர் வருவார் சரியா அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் உள்ளே போகிறாரு. ஆதகி ஏற்கனவே இருக்கிற பீதி தாங்காமல் இப்போ போலீஸ் வேற அப்படின்னு சொன்ன உடனே உடம்பெல்லாம் நடுங்குது, கை கால்லாம் நடுங்குது, மேலே போகணுமா அப்படிங்கிற ஒரு பயமும் வருது. ஆதகி அவளோட ஃப்ரெண்டு பிந்துவை கூப்பிட்டுட்டு மேலே 5th ஃப்ளோரில் இருக்கிற மீட்டிங் ஹாலில் போய் உட்கார்றா. கொஞ்ச நேரத்தில் அங்கே எஸ்ஐ சகாயமும் கூட ஒரு கான்ஸ்டபிளும் உள்ளே வர்றாங்க. வந்தவங்க பிந்துவை கொஞ்சம் வெளியே நில்லுமா, நாங்கள் இவகிட்ட தனியாக விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அவளை மட்டும் விசாரிக்காங்க. அவளுக்கு பயம், கை கால் உதறல் இன்னும் கூட நிற்கலை. அதுவும் போலீஸை பார்த்த உடனே இன்னும் உதறுது, பேசுறது கூட வார்த்தையே வரல, எச்சி முழுங்கிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் எப்படியோ சகாயம் அவர்கிட்ட கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பாருங்க, உங்க முழு பேரு ஆதகியா இல்லை வேற ஏதாச்சுமான்னு கேட்ட உடனே ஆதகி தயங்கி தயங்கி, இல்லை சார், ஆதகி மட்டும்தான், என்னோட முழு பேர் ஆதகி தான், என்னோட Aadhaar card, PAN card, voter ID எல்லாத்துலேயும் அந்த பேர் தான் சார் இருக்குது அப்படின்னு சொல்லி முடிக்கவும், சரிம்மா, ஏதாச்சும் ப்ரூஃப் இப்போ கையில் வச்சுருக்கீங்களான்னு கேட்கவும், வச்சுருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி அவளோட ஆதார் கார்டு, பேன் கார்டு அவள் ஹேண்ட்பேக்கில் இருக்கிற பர்ஸில் இருக்குன்னு சொல்கிறான். சரி, நான் கீழே போகும்போது அதை பார்த்துக்கிறேன், இப்போதைக்கு உங்கள் மொபைல் உங்கள் கையில் இருக்கான்னு இப்போ கேட்குறாரு அந்த போலீஸ்மேன். ஆ இருக்குது சார், என்னோடய ஃபோன் கையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு. சரிம்மா, அதில் ஏதாவது ப்ரூஃப் ஏதாவது ஃபோட்டோ இதில் வச்சுருக்கீங்களா, அது ஐ மீன் சாஃப்ட் காப்பி இதில் வச்சுருக்கீங்களான்னு கேட்க உடனே, இல்லை சார், சாஃப்ட் காப்பியாக என்னோடய ஆதார் பேஜ் மட்டும்தான் சார் இருக்குன்னு சொல்லிட்டு அதை மட்டும் காமிக்கிறேன். காமிச்சு முடித்த உடனே போலீஸ்காரர் அவகிட்ட ஃபோனை கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் கேள்விகளை கேட்குறாரு. இங்கே பாருங்க ஆதகி, உங்களுக்கு கீதா முரளியை தெரியுமா அப்படின்னு கேட்டோடனே ஆதகி கொஞ்சம் யோசிச்சு, தெரியாது சார் அப்படின்னு சொல்கிறார். உடனே அவர் அவர் கையில் இருந்த ஃபோனை எடுத்து அங்கேருந்து ஒரு ஃபோட்டோவை காமிச்சு, இந்த பாருங்கம்மா, இவங்க தான் கீதா முரளி, இவங்களை முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களா, தெரியுமா அப்படின்னு கேட்டு முடிக்கவும் ஆதகி, ஓ இவங்களையா, தெரியும் சார், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற துர்க்கை அம்மன் கோவிலுக்கு அடிக்கடி விளக்கு போட வருவாங்க, அப்போ பழக்கம் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் வேலை பார்க்குறது இங்கே, அவங்க எப்படி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு விளக்கு போட வருவாங்க, அதுவும் வெள்ளிக்கிழமைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி முடிக்கவும், சார் பொதுவாக எங்கள் ஜவுளி கடையில் ஞாயிற்றுக்கிழமை யாருக்கும் லீவ் கிடைக்காது. மேக்ஸிமம் லீவு வார விடுமுறை தான். அதில் ஏதாவது வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம். எனக்கு வெள்ளிக்கிழமை லீவு சார். அப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு அடிக்கடி போவேன். அப்போ தான் இவங்களை பார்த்த பழக்கம், வேற பழக்கம் அப்படி இதுன்னு கிடையாது சார் அப்படின்னு சொல்லி முடிக்கவும், சரி ஆள் எப்படி எப்படி உன்கிட்ட பேசுவாங்க, நீ அவங்கக்கிட்ட பேசியிருக்கியா அப்படின்னு கேட்கவும், நல்லா கலகலன்னு பேசுவாங்க சார். அங்கே விளக்கு போட வந்தாலே எல்லோரும் அவங்க சுற்றி தான் உட்காந்துருப்போம். அந்த அளவுக்கு நல்லா சிரித்து சிரித்து பேசுவாங்க, காமெடி பண்ணிகிட்டே இருப்பாங்க சார் அப்படின்னு சொல்லி முடிக்கவும், ஓ சரி சரி சரி, அவங்க பையன் இந்த ஏரியாவில் தான் இருக்கான், கடை வச்சிருக்கான்னு சொன்னாங்க, அந்த விவரம் பற்றி உனக்கு தெரியுமான்னு கேட்கவும், அதை விவரம்லாம் தெரியாது சார். ஆனால் அவங்க வீடு வண்ணார்பேட்டையில் தான் இருக்குன்னு தெரியும். ஆனால் வீடு இங்கே தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்ல தெரியாது சார். அவங்க பேசும்போது 1 2 சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அவங்க பையன் இங்கே தான் எங்கேயோ ஹோட்டல் வச்சுருக்கான்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி முடிக்கவும், சரி சரி, வேறு ஏதாவது அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, இல்லை சார் தெரியாது அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு, ஏன் சார் இவங்களை பற்றி கேட்குறீங்கன்னு கேட்கவும் சகாயம் சொல்கிறாரு, இல்லைம்மா நேற்று மர்மமான முறையில் இவங்க வீட்டில் இறந்து கிடந்திருக்காங்க. அவங்க வீட்டு வேலைக்காரி வீட்டுக்கு வேலைக்கு வந்த உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும்போது அவங்க கையில் உன்னோட பேர் எழுதின சீட்டு இருந்திருக்கு. அந்த வேலைக்காரிக்கு தான் உன்னைய தெரிஞ்சிருக்கு, அவங்க சொல்லியிருப்பாங்க போல. அவங்க சொல்ல போய் தான் நாங்கள் இங்கே உன்னை பார்க்க வந்திருக்கோமா அப்படின்னு சொல்லி முடிக்கவும் ஆதிகி பயத்தோடு சொல்கிறான், சார் நான் போலீஸ்னாலே பயப்படுவேன், அதுவும் விசாரணை அப்படி இப்படின்னு வந்துச்சுன்னா அவ்வளோதான் சார், என் பேரே போயிடும். எனக்கு இனிமே தான் கல்யாணம் வேற ஆகணும், எனக்கு தங்கச்சி வேற இருக்கா, அப்பா கிடையாது, அம்மா நான் என்னோட தங்கச்சி 3 பேர் தான். ஒரு கிராமத்தில் இருக்கேன் சார், கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், உங்களுக்கே தெரியும்ல சார் அப்படின்னு சொல்லி முடிக்கும் அந்த போலீஸ்காரர். சரிம்மா இனி விசாரணைக்குன்னு கூப்பிடுவோம் அப்பப்போ, நீ வர வேண்டியிருக்குன்னு சொன்னோனே, சார் என்னால் அங்கெல்லாம் வர முடியாது, முடிஞ்சால் நான் உங்களுக்கு ஃபோன்லேயே கொஞ்சம் பதில் சொல்லலாமா சார்னு கேட்கவும், சரி அது வரைக்கும் பார்த்துக்கலாம், ஆனால் அவங்க எழுதின கையெழுத்து இன்னும் கிராஃபாலஜி டிபார்ட்மெண்ட்டை யூகிச்சு சரின்னு சொல்லலை, அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உன்னைய விசாரிக்கிறத பற்றி நாங்கள் சொல்லுவோமா, அது வரைக்கும் நீ எங்கேயாவது வெளியே போகிறதா இருந்தால் எங்கள் ஸ்டேஷனுக்கு வந்து அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்டு தான் போகணும் சரியா, வெளியே எங்கேயும் இப்போதைக்கு நீ போகக்கூடாது சரியாமான்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் வெளியே போன உடனே ஆதகி அப்பாடான பெருமூச்சு விட்டுட்டு வெளியே வந்தா. பிந்து அவங்க பேசுனது எல்லாத்தையும் கேட்டுட்டு, என்னடி இது புது வம்பா இருக்கு, எப்பா யாருமா அந்த கீதா முரளி இப்படியுமா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டே 2 பேரும் கீழே நடந்து போறாங்க. எதிர்த்தாப்புல மேனேஜர் போலீஸ்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் ஆதகிட்ட பேச வர்றாரு. இந்த பாருமா ஆதகி, எனக்கே வேலைக்கு மாத்தலாகி இப்போதான் 4 மாதம் ஆகுது. நான் இப்போதான் கல்யாணம் பண்ண புது மாப்பிள்ளை வேற. ஏதாவது பிரச்சனை பிரச்சனை இருந்தால் இப்போமே சொல்லிருமா. முதலே சொல்லிட்டேன்னா என் பேரும் அதில் அடிபடாமல் போயிடும். ஏன்னா ஒரு பிரச்சனைனா எல்லாருக்கும் சேர்த்து தான் அங்கே பிளாக் மார்க் விழும். இப்போ தான் பொசிஷன் வேறு எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு. கொஞ்சம் பார்த்து ஏதாவது தெரிஞ்சால் முன்னாடியே சொல்லிருமான்னு சொல்லிட்டு அவர் கீழே இறங்கி போகவும் ஆதகி தொண்டை ஒரு மாதிரி வறண்டு போகுதுடி, வாடி தண்ணி குடிக்கலான்னு சொல்லிட்டு தண்ணி குடிச்சிட்டு கீழே உட்காந்துருக்கும் போது அந்த பார்சலையும் அந்த போலீஸ் வந்ததையும் யோசிச்சே அவளுக்கு அன்னைக்கு நாள் ஓடுது. ராத்திரி வீட்டுக்கு வந்த ஆதகிக்கு கடையில் நடந்த பிரச்சனையும் பார்சலையும் நினச்சி நினச்சி அழுதுட்டு இருந்தா. அவள் அழுதுட்டு இருக்கதை பார்த்து அவங்க அம்மா பக்கத்தில் வந்து, ஏம்மா என்னாச்சு, எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேட்டு முடிக்கவும் சுப்பு பக்கத்தில் வந்து சொன்னான், ஏண்டி கடையில் யார் கூடயாவது சண்டை போட்டியா என்ன? இல்லாட்டி பஸ்ஸில் யார் கூடயாவது சண்டை போட்டியா? அப்படியும் இல்லைன்னா பிந்து ஏதாவது சொல்லிட்டாளா? இல்லை மேனேஜர் திட்டினாரா? என்னதான் நடந்துச்சு சொல்ல அப்படின்னு சொல்லி முடிக்கவும் ஆதிகி அழுதுகிட்டே அவங்க அம்மாட்ட வந்து சொல்கிறா, ஏம்மா கொஞ்சம் கதவை சாத்திட்டு வரியா, நான் உன்கிட்ட தனியாக பேசணும், சுப்புவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கவும் கதவை சாத்திட்டு வந்து 2 பேர்கிட்டையும் ஆதிகி நடந்ததை சொல்லி முடிக்கிறா. அவன் அம்மா நெஞ்சிலே அடிச்சுட்டு, ஐயோ மானம் போச்சு மானம் போச்சு, நம்ம வீட்டு மானமே போச்சு, இப்படி போலீஸ்காரங்க வந்து விசாரிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து வச்சுட்டானே ஆண்டவா, என்னை இதெல்லாம் பார்க்கவா விட்டுட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் அடிச்சு அடிச்சு அழுதுட்டு இருந்தா. சுப்புவும் ஆதகியும் அவளை எவ்வளோ சமாதானப்படுத்த பார்த்தாங்க. ஆனால் அவள் அழுகிறத விடலை. சிவகாமி அழுது முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் உட்கார்ந்துருக்கும் போது ஆதகியும் சுப்புவும் பேசிட்டு இருக்காங்க. சுப்பு கேட்குறா, ஆமா ஆதகி, இப்போ வந்திருக்கிற போலீஸ் நெஜ போலீஸானா உனக்கு தெரியுமா? ஏன்னா அவங்க சொன்ன விஷயங்களெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படி தோணலைன்னு சொன்னவும் ஆதகி சொல்கிறா, அது எப்படிடி நம்ம அவங்க கிட்ட விசாரிக்க முடியும்? மேனேஜர் தான் எல்லாத்தையும் கேட்டுட்டு தானே உள்ளே அனுப்பியிருப்பாரு. அவர் கேட்காம எதையும் உள்ளே அனுப்பியிருக்க மாட்டார்ல, ஏன்னா அவர் மேலேயும் பிரச்சனை வந்துடும்ல பின்னாடி அப்படின்னு சொல்லி முடிக்கவும், சரி ஊரில் எவ்வளவோ ஆதகி இருப்பாங்க, ஆனால் நீ தான் ஆதகின்னு நீ அவங்க கிட்ட பேசுவேன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்கவும், ஆமாடி அவங்க வீட்டு வேலைக்காரி தான் இதெல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி முடிக்கவும், சரி அவங்க வீட்டு வேலைக்காரியை பற்றி அந்த அம்மா உன்கிட்ட ஏதாவது சொல்லியிருக்காங்களா, அவங்கள பற்றி வேற என்னெல்லாம் தெரியும் சொல்லு அப்படின்னு கேட்கவும், வேற ஒன்றும் தெரியாதடி, அவங்க கொஞ்சம் பணக்கார குடும்பம் அவ்வளோதான். அவரோட வீட்டுக்காரர் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், மொதல் பையன் ஹோட்டல் வச்சுருக்கான், ரெண்டாவது பையன் பெங்களூரில் வேலை பார்க்குறான், அவ்வளவுதான் எனக்கு தெரியும், அதை தாண்டி வேற எதையும் தெரியாது. சரி அவங்கள வெள்ளிக்கிழமை பார்த்த, சரி எதுக்காக கோயிலுக்கு வந்து விளக்கு போடுவாங்க, அது ஏதாவது உன்ட்ட சொன்னாங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆதிகி சொல்கிறா, தெரியலடி, அவங்க பேர் கூட அந்த போலீஸ்காரர் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும், அது வரைக்கும் அவர் பேரை கூட எனக்கு நான் கேட்டு வச்சுக்கலன்னு அப்போ தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு.
அவங்க மொத பையனுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி தான் விளக்கு போட வர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மத்தபடி அந்த அளவுக்கு வேற எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் சுப்பு கேட்குறா. சரி, அவங்கக்கிட்ட ஏதாவது குடுக்கல் வாங்கல் ஏதாவது வாங்கியிருக்கியா? அதாவது 5-10 கடன் இல்லை அவசரத்துக்கு ஏதாவது கை செலவுக்குன்னு வாங்கியிருக்கியான்னு கேட்கவும், சச்சே வெறும் பேச்சுவார்த்தை மட்டும்தாண்டி, வேற எதுவும் அவங்கக்கிட்ட அதை தாண்டி கிடையாது. கோவிலில் பார்ப்போம்ல அந்த மாதிரி பழக்கம்தான். பார்த்தா சரி சிரிக்கிறது பேசுறது அவ்வளோதான், அது அங்கேயே முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் அவங்க வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க, நான் இது வரைக்கும் அவங்க வீட்டுக்கு கூட போய் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்டு சுப்புக்கு, சரி அந்த விசாரித்த போலீஸ்கிட்ட உன்னோட ஃபோனு ஹேண்ட்பேக் ஏதாவது செக் பண்ணாங்களான்னு கேட்கவும் ஆதிகி ஹேண்ட்பேக் செக் பண்ணலை, ஆனால் ஃபோனை வாங்கி பார்த்தாங்கடின்னு கேட்கவும் ஆதிகி ஏன் இது பண்ணி இதை கேட்குற அப்படின்னு கேட்குறா சுப்பு கிட்ட. சுப்பு மெதுவாக சொல்கிறா, போச்சு போச்சு எல்லாம் போச்சு போ அப்படின்னு சொல்லுவோம். என்னாச்சுடி என்னாச்சு அப்படின்னு ஆதி கேட்குறா. ஆமாம், நேற்று நீயும் நானும் அந்த பார்சலை பிரிக்கிறதுக்கு முன்னாடி அது பக்கத்தில் நின்று வச்சு ஃபோட்டோ எடுத்தோமே, அந்த ஃபோட்டோ அந்த ஃபோனில் தானே இருக்குது, உன்னோட ஃபோனில் தானே இருக்குது அப்படின்னு சுப்பு சொல்லி முடிக்கவும் ஆதிகி, ஆமாம் நீ எதுக்காக அவங்ககிட்ட ஃபோனை காமிச்ச அப்படின்னு கேட்கும்போது ஆதிகி சொல்கிறா, என்னோட சாஃப்ட் காப்பி டாக்குமெண்ட் ஒன்று காமிக்கிறதுக்காக அவர்கிட்ட காமிச்சேன் அப்படின்னு சொல்லி முடிக்கவும், அவர் அதை மட்டும் தான் பார்த்துருப்பாருன்னு உனக்கு எப்படி தெரியும், ஏன் கேலரிக்குள்ளே போயிருக்க மாட்டாரா அப்படின்னு கேட்கவும், அது நம்மளுக்கு தெரியாதுல்ல, நம்ம முன்னாடி வச்சு அவங்க பார்க்கலல்ல அப்படின்னு சொல்லவும், போச்சு போச்சு எல்லாம் போச்சு, நீ இப்போவே ஹேமாக்கு முதல்ல ஃபோன் பண்ணு, முதல்ல யார் அவ தான் அனுப்பியிருக்காள் இல்லை வேற யாராச்சும் நம்ம கூட விளையாடுறாங்களான்னு அப்போ தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ள ஆதிகி ஃபோனை எடுத்து ஹேமாக்கு பண்ணுறா. ஹேமா காலை கட் பண்ணிட்டு கால் you லேட்டர்னு மெசேஜ் அனுப்புகிறா. இதை பார்த்த சுப்புக்கு கோவம் வருது. ஆமாம், அவசரத்துக்கு ஃபோனை எடுக்க மாட்டாளே, என்ன பிரச்சனைன்னு அவளுக்கு தெரியாதுல்ல, அதான் ஃபோனை எடுக்க மாட்டேக்கா. சரி நாளைக்கு காலையில் ஃபோன் பண்ணு, மீதியை அப்புறம் யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூங்க போகிறாங்க.